அதோ வெளியவே மில்லியன்களா அந்த வெளியவே மில்லியனையும் 10 நாளில் படையப்பமாகி நீங்கள் வளர சிறவளிக்க போறதுக்கு டைம் ஜீரோ சர்லவும் இதனால இதுதான் எங்களுடைய கடகு மகான சோலர்களை நாங்க காரணம் அடுத்து என்னன்னு உங்களுக்கு அது பாதியில இந்த ஒன்று androidx எடுக்க வேண்டியதுக்கு தகுதியா இருக்கறவங்க அப்படிங்கறதுக்கு நீங்க அதைோட பிஎஸ்எஸ் முறை ناحيه அதுக்கு சொற்ப போய் உண்டிக் கொண்டு வந்திருந்தால் சுகாதார அமைச்சர் செலவழிக்கின்ற அதாவது வந்து அலக்கே பண்ற மொத்த பாதை மையா நீங்கள் கூட பத்து வருஷத்துக்கு முப்பது நீள பாதிச்சுக்கும் நாற்பது நீள பாதிச்சு முக்கியமாக

அரசாங்க <laughs> <laughs> आई ऑन डी एक्सपेक्टेड चाप्टर ये मूड या फिर जो तुम उम्र रोटराल मिल गया आह बीच भतरा ना आ रहा मिले भाई जो फिल बिल्स स्कैन मुफ्त में उम्र रोटराल मिल गया ओके मतलब आप कूटेगा बोलोंग्ती इंडिया तो रिलियन्स मानेगे मालूम है भातों को रिलियन्स लावे तो राशन कोड हाई रिलियन्स

ஒரு மூன்று லைன் போட்டு கொள்வோம் அந்த மூணை மொத்தமா கூட்டி பார்த்தா நூறு சீட் ஆயிருக்கும் அப்போ இன்னும் மக்கள் நினைப்பார்கள் எல்லாமே செலவழிக்கப்படும் வைத்தியசாலைகளை தயவு செய்து நீங்கள் போய் பாருங்கள் உங்களுக்கு தனியார் வைத்தியசாலையிலும் தமிழ்நாட்டு சத்தியமூர்த்தி அவர்களுடைய வைத்தியசாலை சிறப்பாக ட்ரீட்மெண்ட் செய்தார்கள் ஆனால் ஏழைகள் ஏழைகள் போகக்கூடிய வைத்தியசாலை தந்துக்கூடிய வைத்தியசாலை

கௌரவர்கள் கௌரவ ஆளுநர் மற்றும் துணைத்தள தலைவர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஒரு என்ற ரீதியிலும்

laboratory diagnosis confirm and confirm. மேலும் மூவருக்கும் அவ்வாறான வருஷங்களே இருந்திருக்க வேண்டும் மேலும் இருவருக்கு அவர்களுக்கு வைரஸ் வியாதியோடு ஏற்பட்ட ஒன்றும் இன்னும் ஒருவருக்கு அவருடைய இருதய சொத்தோடு வந்த வைரஸ் வியாதியாக முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றது இருப்பினும் மேலும் ஐவருக்கும் இந்த இரத்த பரிசோதனை வந்த வந்த நாங்கள் சரியாக வந்தும் அளிக்க இருக்கின்றது யாராவது இந்த வியாதிக்காக வந்தால் சிகிச்சை அளிக்கக்கூடிய போதிய வசதிகள் இருக்கின்றன பொதுமக்கள் இது தொடர்பில் அதிக பதட்டம் அடைய தேவை இல்லை இது நமது வைத்திய நிபுணர்களின் சார்பில் நான் சொல்லப்படுகிறேன் இரண்டாவதாக போதனா மைத்திய சாலை படிப்பாளர் என்ற ரீதியில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் கௌரவ அமைச்சர்கள் ஏதாவது உயர் பிரதிநிதிகள் வந்தால் அவர்கள் நான் வயதில் மூத்தவனாயினும் உங்களை அன்போடு மாலை போட்டு வரவேற்று நீங்கள் வரதுகிற போது அதற்கு எப்போதும் தயங்க மாட்டேன் இருப்பினும் நீங்கள் சில சமயம் நான் கவனிக்கும் போது குறிப்பீடு செய்யக்கூடும் என்ற தாம இந்த வைத்தியசாலை அல்லது பல வைத்தியசாலைகள் என்ற நானும் எனக்கு உத்தியோகத்தர்களின் உத்தியோக அவர்களை ஊக்கப்படுத்தி இவ்வாறான ஒரு சபையிலும் கூட பயம் பதட்டம் இல்லாமல் நடத்துகின்ற ஒரு வகையிலேயே வைத்தியசாலையை நடத்த முடியும் நான் ஏற்கனவே கூறியிருக்கின்றேன் வைத்தியசாலையில் பதினைந்து நுழைவாயில்கள் இருக்கின்றன நோயாளிகளுக்கு மாத்திரமல்ல பல உயரதிகாரிகள் எப்போதுமே அவர்கள் அன்போடு தொடர்பு கொண்டு சேவையை நோயாளிகளை ஏற்ற வகையிலே ஒழுங்கு செய்யப்பட்டு ஆனால் இதை குறித்து எம்மை பயன்படுத்தி அல்லது உத்தியோகர்களை பயன்படுத்தி உள்ளே வந்து செய்கிறது எவரும் கடவுளாக இருந்தாலும் அவர்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை அதை நான் இந்த மிக சமயத்தை சொல்ல வாங்கி இருக்கின்றார் அது நான் படிப்பாளர் என்ற என்னுடைய கடமை நிமித்தம் செய்ய வேண்டியது நான் பணிப்பாளர் இருந்த இந்த இடத்திலிருந்து அல்லது வழியில் இருந்தால் அது நான் மிக ரொம்ப விதமாக நான் சொல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு கொண்டேன் ஆகவே யார் வந்தாலும் மீண்டும் அன்போடு வரவேற்க தயாராக இருக்கின்றேன் குறிப்பாக புதிய பல கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள் புதிய அரசாங்கம் நமக்கு ஒரு கடமை இந்த கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர்களின் தலைமையின் கீழ் ஒற்றுமையாக இந்த சபையை எடுத்துச் செல்ல வேண்டும் இதை நான் இந்த சபைக்கு சென்றேன் நான் இவ்வாறான சபையில் அடிக்கடி கலந்து கொள்கின்ற போது என்னை ஒருவர் விரல் நிறுத்தி பயமுறுத்துவது போன்ற கேள்விகளை கேட்டால் நான் சபையில் அதை கண்டித்து வெளியேறுவேன் மற்றும் என்னுடைய ஆளுமை அல்ல இங்கே பல உத்தியோகங்களை நீங்கள் படுத்தீர்களா நீங்கள் என்ன படுத்தியிருக்கின்றீர்கள்

இந்த போது வகையில் யாராவது நடந்து கொண்டால் அவர்களை எதிர்வரும் கூட்டங்களுக்கு அனுமதிக்க கூடாது ஏனெனில் இங்கு பல உயர்நிலை உத்தியோகர்கள் இருக்கின்றார்கள் இவர்கள் அனைவரும் இன்றும் நாளை போய் அவர்கள் சேவை செய்ய வேண்டும் அவர்களுக்கு மன உழைத்தல் ஏற்பட்டால் இந்த எடுத்து நடத்துவது இதற்கு மேலாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் பற்றியும் கேட்டிருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நான் வெளிநாட்டு படிப்பிற்கு சென்ற போது பிரதி பணிப்பாளராக இருந்தவர் முதலில் ஐம்பது பேரை டாக்டர் ஜம் என்பவர் பயிற்சிக்க வைத்திருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் அவருடைய சிபார்சிலும் சுமார் இருநூறு பேர் அனுப்பி வைக்கப்பட்டார்கள் டாக்டர் ஜமுனானந்தா அதை தடுக்க முடியாமல் போனதும் தொடர்ச்சியாக அவர்கள் தாங்கள் வேதனை மன்றியும் வேலை செய்ய தயார் தங்களுக்கு ஒரு வேலைவாய்ப்பு வருகின்ற போது தங்களுக்கு முன்னுரிமை கருத தரும்படியும் கேட்டிருந்தார் அவர்கள் இணைந்திருந்ததை அவர்களால் என்னால் ஒன்றும் செய்ய வேண்டிய முடியவில்லை இருப்பினும் அவர்களுக்கு என்னால் பல வைத்திய நிபுணர்கள் வைத்தியர்கள் இந்த சிறுதொகை பணத்தின் மூலம் ஒன்றை கொடுத்து வந்திருந்தோம் அவர்கள் வேலைவாய்ப்பு செல்கின்ற போது அவர்கள் குறிப்பிட்ட காலங்களில் வேலை செய்த சிவாசி கடிதத்தை வழங்க முடியும் வேலை வாய்ப்பை வழங்குவது நிலை அல்ல விடயமாக நான் சுகாதார அமைப்பிற்கு பல கடிதங்களை அனுப்பியிருக்கிறது நேற்றும் நூற்றி இரண்டு தொண்டர்கள் வந்து சில கடமையாற்றினார்கள் இன்னும் தொண்ணூற்றி இரண்டு பேர் இன்றும் கடமையாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் ஆகவே தொண்டர்களுக்கான இந்த வேலைவாய்ப்பு அல்லது புதிதாக வைத்தியசாலையில் இருநூறுக்கும் மேற்பட்ட ஆரம்பிகள் இருக்கின்றன ரீதியாக நான்